ಅಣ್ಣ ಯಾವ್ದಾದ್ರು ಚಾಲನ
T N twenty four Sakthi. சிந்தாமணி மாட்டு சந்தை கர்நாடக மாநிலம். இந்த சந்தை பொறுத்த வரைக்கும் நிறைய வந்து சினை மாடு வந்து கொண்டு வருவாங்க. ஹெச்எப்பில் ஜெர்சி கொஞ்சம் ரேராக தான் வரும் இந்த சந்தைக்கு. நல்லா டாப் ப்ரீட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். இருபது லிட்டர் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கிடைக்கக்கூடியதெல்லாம்.
கும்பிட்டு போடு, கும்பிட்டு ஒரு ஐநூறு அவருக்கு.
ಅದಕ್ಕೆ
கும்பிட்டு போடு. அண்ணா வாங்கண்ணா. யாருப்பா வாங்குறாங்க? அப்பா
ಇಲ್ಲ இல்லப்பா, ಇಲ್ಲ ಇಲ್ಲ,
அப்பா நீங்க வாங்குறாங்களா? யார் வாங்குறாங்க? இப்படி இப்படி வெளிவிடு, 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 போ, வெளிவிடு, இப்படி போ, வா, இப்படி வா, வெளியே வா.
ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. மாடுங்க நிறைய இந்த வாரம் வந்திருக்குங்க. சிந்தாமணி மாட்டு சந்தை ப்ரோ, கர்நாடகா பிக்கஸ்ட் ஒரு மார்க்கெட் இது வந்து கர்நாடகாவில். நல்லா டாப் ப்ரீட் வரும். நான் லைவாக வந்து இந்த சந்தையில் போன வாரம் போடல, ரெண்டு வாரமாக. சரி இன்னைக்கு போட்டு இருக்கோம், அப்படியே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் வந்து இப்போ தான் மாடுங்களாம் இறங்குதுங்க.
ನಾನು ಕೊಂಗೆಲ್ಲ ಒಪ್ಪಿನಲ್ಲ, ಎರಡೇ ಒಪ್ಪಿನೋದು.
இவர்கிட்ட போன வாரம் வந்து ஒரு மாடு எடுத்தோம். இந்த வாரம் வந்து குட்டி போட்டு இருக்காது. இன்னைக்கு காலையிலேயே எல்லாம் பெரிய மாடு போன வாரம் எடுத்தது. ஸோ அது இந்த வாரம் குட்டி போட்டு இருக்கு. இன்னைக்கு குட்டி போட்டுச்சு, குட்டி போட்டுச்சு போன வீக்கு. காவு க கன்று பேபி பேபி ஆ ஓகே. இந்த மார்னிங் ஆ
మార్నింగ్ పొద్దున్నే ఇన్ని ఇంకా ఏం చూడు
ஆ காலக்கண்ணு லேடி ஆ பாய் பாய்.
లేడీ
ஆ ஸோ அவர்கிட்ட தான் எடுத்தோம் போன வாரம் வந்து ஒரு மாடு, பெரிய மாடு. ஸோ எவ்வளோ கறவை கிடைக்குதுன்னு தெரியல. இன்னைக்கு காலையில் தான் கண்ணு போட்டு இருக்காதும். ஸோ அது எவ்வளோ கறவை கிடைக்குது கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்னொரு எப்படியோ ஒரு டென் டேஸ் ஆகும். ஏன்னா அது கறவை நம்ம வந்து ஸோ எவ்வளோ கறக்குன்னு செக் பண்ணுறது. ஏன்னா சீம்பால் கம்மியாக தான் கறக்கும் எப்பயுமே. இல்லை சென மாடுங்க அது ஃபுல்லாக பார்க்குறீங்க பாருங்கள். வளர்ப்புன்ற அந்த சைடு இருக்கும். இதுலேயே உங்களுக்கு வந்து கை கறவை ஸோ அந்த மாதிரி வந்து சென்ட்ரலில் இருக்கும். ரேட்டாக ப்ரோ இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஒன்றுக்கு மேலே தான். ப்ரீடு அந்த மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு லிட்டர்னா கறவைன்னா எதிர்பார்த்தீங்களா ஒரு எண்பது தொண்ணூறு வரும். ஸோ நல்லா உங்களுக்கு வந்து ஒரு இருபது லிட்டர் கறவை வந்து கிடைக்கணும். ஸோ நல்லா ப்ரீடில் ரெண்டு பல்லு நாலு பல்லு வேணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒன்றுக்கு மேலே தான் போகும். ஒரு லட்சத்துக்குள்ளெல்லாம் கொஞ்சம் ரேர் தான். அப்படியெல்லாம் உங்களுக்கு வந்து ஆறு பல்லு கடை போட்டது. ஸோ அந்த மாதிரி வேணால் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்சத்துக்குள்ளே வேணால் கிடைக்கும்.
ரெண்டு பல்லு நாலு பல்லு உங்களுக்கு வந்து ரேட்டு கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். இருக்கிறத சொல்லணும். ஏன்னா வந்து இங்கே வந்து ரிட்டர்ன் போகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒன்றரை லட்சம் ஒன்று எழுபது கூட இங்கே இந்த சந்தையில் இருக்குது மாடுங்க. ஒரு லட்சத்துக்கு இருக்குது, ஒன்று இருபதுக்கு இருக்குது, ஒன்று ஐம்பதுக்கு இருக்குது. Hi bro, hi bro. So இதெல்லாம் கண்டிப்பாக வந்து எப்படியும் ஒரு பதினெட்டு தோடும் ரெண்டு வேலைக்கு இதெல்லாம். நல்லா பெரிய மடி. ஸோ அந்த ரேஞ்சில் இருக்குது உங்களுக்கு வந்து மீடியமாக. எனக்கு சின்ன மடியாக இருந்தாலும் அது மாதிரி ஏற்ற மாதிரியே இருக்குது. சின்ன இதெல்லாம் பெரிய மாடு, இதெல்லாம் லென்த்து ஹைட்டு இதெல்லாம் கறவை எப்படி கிடைக்குன்னு தெரியாது. ஆனால் சரியான மா சைஸ் அது. எல்லாமே சென மாடுங்க தான். ஜெர்சி எல்லாம் பார்க்க முடியாது. ஜெர்சி ஏதோ ஒன்று ரெண்டு ரேராக வரலாம், அவ்வளோதான். ஒரே எச்சப்பங்க மட்டும்தான். குட்டி மாடுங்க, சென மாடு அந்த மாதிரி வரும். குட்டி போட்டு ஒரு ஒரு நானது ரெண்டு நானது. ஸோ ஒரு ஒன் வீக்குள்ளே தான் குட்டி போட்டதெல்லாம். ஒரு எட்டு மாதம் சனியிலேருந்து கிடைக்கும் உங்களுக்கு வந்து. ஒரு கண்ணை போகிறதுக்கு ஒரு மாதம். ஸோ அந்த ரேஞ்சிலேருந்தும் கிடைக்கும். இல்லை வாங்கிட்டு ஒரு உடனே க குட்டி போடுற மாதிரி வேணும்னாலும் கிடைக்கும். இல்லை ஆல்ரெடி குட்டி போட்டவங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த சந்தையில். எல்லாம் குட்டி போட்டு இருக்கும் அதெல்லாம். அப்படியே ஒரு ரெண்டு பார்த்துட்டு வளர்ப்பு கன்று சைடு அப்படியே போயிடுவோம். வரும் அப்படியே நான் அந்த போன வாரம் வளர்ப்பு கன்று வீடியோஸ் எடுக்கல, அப்படியே இந்த வாரம் வளர்ப்பு கன்றுகளும் பார்ப்போம். பூரா சனாமா எச்சப்பு தான் தெரியுதுங்க. ஜெர்சி எல்லாம் இருக்காது.
ஸோ இந்த சந்தையில் வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கிடைக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்குது. ரெண்டு வேலைக்கு இருபத்தஞ்சு இருபத்தேழு. நான் நிறைய பேர் வாங்கிட்டு போய் பால் கறந்துருக்காங்க அவ்வளோ. அதே இங்கே சென்டருக்கு வந்தீங்களா அதங்கெல்லாம் விலை கம்மியாக தான். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இருக்குது, ஆனால் கடை போட்டு அந்த ரேஞ்சில் இருக்கும். ஆனால் இங்கே வரீங்க நல்ல மாடை எடுத்துகிட்டு போகிறது பெட்டர் தான். ஏன்னா இவ்வளோ தொலைவு வரீங்கன்னா. ஸோ இதுங்கெல்லாம் கை இந்த அஞ்சாவது ஈத்து ஸோ அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய அஞ்சாவது ஆறாவது நாலாவது ஈத்து இந்த மாதிரி வந்து இங்கே வந்து சென்டரில் இருக்கும். இங்கே இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் கறக்கும். ஆனால் வந்து வயசான மாடு தான். முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அப்புறம் இங்கே கிடைக்காது ப்ரோ, சான்ஸே இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் வேணால் கைக்கரை கைக்கறவே நான் முப்பதாயிரம் போதும் நல்ல மாடு. ஒரு எழுபது எண்பதாயிரம் இங்கே சென்டரில் இருக்கு பாருங்க. இதுங்கெல்லாம் போவோம். ஆனால் இது கறவை எப்படி கிடைக்குன்னு தெரியாது அந்த சென்டரில் இருக்கிற மாடுங்க. ஸோ இதுங்கெல்லாம் லோ பட்ஜெட் தான். ஆனால் வந்து கறவை எதுவுமே கேரண்டி இருக்காது. எல்லாம் லோ குவாலிட்டி தான். எல்லாம் மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து ஸோ அந்த இதில் இருக்கிறது. இதெல்லாம் நல்லா நல்லா மா குட்டி மாடோட தான் இருக்குது. மடி நல்லா தெரியுது. ஸோ இதுவங்கெல்லாம் லோ பட்ஜெட் ஐ நல்லா ப்ரீடில் இருக்கிறதெல்லாம் அந்த சைடு ஃபஸ்ட்லேயே இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட்டே போட்டு ஒரு லைவ். ஸோ இதுங்கெல்லாம் வந்து லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மாடு. இது சென்டரில் இருக்கிறது. அதை விட்டாங்களா எருமைங்களும் வரும் வாரம் வாரம். ஒரு பத்து எருமை பதினஞ்சு எருமை அந்த மாதிரியும் வரும் அந்த சந்தைக்கு. இந்த வாரம் ஏதோ ஒரு கொஞ்சம் தான் இருக்குது.
अरे तुम्हारी गाड़ी यहाँ खड़े सो।
வளர்ப்புன்ற அங்கே இருக்கும். ஸோ அப்படியே ஒரு ரெண்டு பார்த்துருவோம் வளர்ப்பு கன்றும்.
நல்லா சின்ன மாடு இதுங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது அவ்வளோதான், நாற்பது முப்பது அந்த ரேஞ்சு கிடைக்கும். பால் எவ்வளோ கறக்குன்னு தெரியாது, சின்ன மாடு. இந்த மாதிரி எடுக்கிறவங்க நம்ம ஊரில் எடுத்துக்கலாம். நல்லா ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா சென மாடு நல்லா வரும். நல்லா ஹை குவாலிட்டியில் நல்ல ப்ரீடில் வர்றது சென மாடு வரும். இது கர்நாடகா ப்ரோ, கர்நாடகா மாநிலம் சிந்தாமணி மாட்டு சந்தை. எல்லா வாரமே ஞாயிற்றுக்கிழமை அந்த நடக்கும் இந்த சந்தை. நான் சிந்தாமணி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுனாலே சிந்தாமணி கன்றுன்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேர், நிறைய சந்தையில் கேட்டீங்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் சிந்தாமணி சந்தை. கன்றெல்லாம் வந்து இங்கே இருக்கும், வளர்ப்பு கன்று. நான் அப்படியே காட்டுறேன். அதை விட்டீங்கன்னா நாட்டு மாடு வரும். நாட்டு மாடு அந்த சைடு இருக்கும். அதுக்கு இருக்காட்டுக்கு நாட்டு மாடம் முடிஞ்சால் பார்ப்போம். இது வளர்ப்பு கன்று போகும். ஸோ இதுதான் வந்து வளர்ப்பு கன்று இருக்கக்கூடிய இடம். பூரா வளர்ப்பு கன்றுங்க தான். இது வந்து தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நல்ல ப்ரீடு அது அந்த சைடு இருக்கும். கொஞ்சம் ப்ரீடு கம்மியாக இருக்குது இந்த சைடு இருக்கும். இந்த வாரம் நிறைய இருக்குங்க வளர்ப்பு கன்றுங்க.
ஒரு ஆயிரம் கம்மியாக கொடு, ஒரு ஆயிரம் கம்மியாக ஆ கொடுக்கட்டும்.
ಬಂದು ಕೊಟ್ಟಿಲ್ಲ, ಇಲ್ಲ ಬಂದಿಲ್ಲ, ನಮ್ಗೆ ಬಂದಿಲ್ಲ, ಕೊಡ್ತಾ ಇಲ್ಲ, ಬಂದಿಲ್ಲ.
நல்லா தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ அங்கே கட்டி வச்சிருக்காங்க பாருங்கள், நல்லா ப்ரீடில் ஃபுல்லாக. ஸோ அது ஃபுல்லாக நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் போவோம். காரிமங்கலம் சந்தையில் பார்க்கலாம். என்ன விலை கம்மியானு கேட்டிங்கன்னா விலையெல்லாம் கம்மி கிடையாது. ஏதோ ப்ரீடு வரும், நல்ல ப்ரீடு. ஸோ அதுதான் சிந்தாமணி. கர்நாடகா வரும், கர்நாடக மாநிலம் சிந்தாமணி மாட்டு சந்தை. சிந்தாமணி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த சந்தை தான் இது. வந்து வளர்ப்புன்ற சைடு இருக்கும். நாட்டு மாடு வந்து அங்கே இருக்குது பாருங்கள். ஸோ அது ஃபுல்லாக வந்து நாட்டு மாடு நிறைய வந்திருக்கு, நாட்டு மாடுங்களாம். அதே சினை மாடுங்க கைக்கிற ஃபுல்லாக அந்த சைடு. நல்லா வீடியோஸ் அப்லோட் பண்ணுவோம். ஸோ புதுசாக லைவ் பார்க்குறீங்கன்னா வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் வந்து ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னா ரெகுலராக பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது ப்ரீடு, சூப்பராக இருக்குது. பல்ல வச்சிருச்சானான்னு தெரியல. ஆனால் விலையை வந்து கேட்போம், அப்படியே கொஞ்சம் வீடியோஸ் எடுக்கும்போது கேட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு டைம் விலையை கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் சென மாடு மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் கன்று தான் இது, கிடாரி எப்படி இருக்குது பாருங்கள். சென மாடு சைஸ் இருக்குது, சரியான சைஸ். பல்லு போட்டு இருக்கலாம். ஸோ கன்றை எடுக்கிறீங்கன்னா வரலாம். மொத்தமாக ஒன்று ரெண்டுக்காக வர வேணாம். ஸோ மொத்தமாக எடுக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு கன்றுக்கு மேலே எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து வாடகைக்கும் கொஞ்சம் இதாக கட்டுப்படி ஆகும். வரலாம். ஆனால் விலையெல்லாம் ஒன்று தான். நம்ம தமிழ்நாட்டுக்கு இதுக்கும் ரெண்டும் விலை ஒன்று தான். ஏதோ ப்ரீடு நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனாக தான். மற்றபடிக்கு விலைக்கும் கம்மியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா விலையெல்லாம் கம்மி கிடையாது. இங்கே தமிழ்நாட்டில் என்ன விலையோ அதே விலை தான் இங்கே. ஜெர்சி எல்லாம் இங்கே இருக்காது ப்ரோ. சிந்தாமணி பொறுத்த வரைக்கும் ஜெர்சி இருக்காது. இது நல்லா தான் இருக்குது. சிந்தாமணியில் ஜெர்சி பார்க்க முடியாது. ஏதோ ஒன்று ரெண்டு ரேராக பார்க்கலாம். அதை வளர்ப்புன்ற ஒன்று கூட இல்லை.
எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாம் வந்து வாங்குறாங்க. இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க பாருங்க. பூரா நம்ம தமிழ்நாட்டுக்கு தான் போகுது அதெல்லாம். பால் மாடை அப்புறம் இப்போ தான் அங்கேருந்து வந்தேன். பால் மாடை பார்த்துட்டு தான் அப்படியே வந்து வளர்ப்பு பண்ணுற சைடு வந்தோம். ஸோ வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணால் பாருங்கள். ஏன்னா எல்லாமே எடுத்து அப்லோட் பண்ணுவோம். இது சும்மா லைவ் போட்டுருக்கோம், அவ்வளோதான். சந்தை எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோதான். நான் லைவில் பார்க்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. எல்லாம் சூப்பர் பிரீடுங்க, அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறது போகிறோம். அப்படியே நாட்டு மாடு பார்த்துருவோம் ஒரு ரவுண்டு. நாட்டு மாடை பார்த்துட்டு அப்படியே வீடியோஸ் எடுப்போம். ஸோ இங்கேருந்து நாட்டு மாடு. ஆ ஆ
எத்தனை வீட்டு வீடுங்க அங்கே தமிழ்நாடுங்க.
எங்க? ஆ
எத்தனை டைம் கூப்பிட்டாங்க காலைல?
அங்கேயா? நான் ஒன் ஓ கிளாக்.
ஒன்றரை மணிக்கா?
ஆ இதில் இல்லை, நம்ம பிக்கப்பில் வருவோம். ஈச்ச சென மாடு எடுப்போம், அவங்க கூட வந்துடுவோம்.
ஆ ஆ,
நீங்கள் இங்கே எந்த ஊர் நீங்கள்?
அங்கே இது நம்ம பேருக்கு.
பேரி. சரி வரேன் இருங்க, வரேன் இருங்க. கன்றுங்க இருக்க பாருங்க, நிறைய வளர்ப்பு கன்றுங்க. இந்த வாரம் நிறைய வந்திருக்கு நாட்டு மாடு. நல்லா நல்லா வருது நாட்டு மாடுங்களும் அந்த சந்தைக்கு. கன்றுங்க நிறைய பார்க்க முடியுது. நல்லா சூப்பர் சந்தை தான். நாட்டு மாடும் சரி, சினைய மாடுங்களும் சரி, வளர்ப்பு கன்றும் சரி. எருமைங்க கொஞ்சம் கம்மியாக தான் வரும். பூரா வளர்ப்பு கன்றுங்க. உள்ள பெரிய பெரிய எருதுங்களாம் இருக்குங்க. இதுங்கெல்லாம் விலையை கேட்டால் சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் வீடியோஸ் எடுத்துப்போம். இல்லை இதுங்கெல்லாம் ரேஸுக்கு ஆகுமான்னு கேட்டிங்கன்னா தெரியல, என்னன்னு தெரியல. ஆனால் ஒரு இது கொஞ்சம் வேற மாதிரி கண்ணுங்க. ஏன்னா அந்த மைசூர் கண்ணுன்னு வாங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் இதுங்கெல்லாம் கொஞ்சம். நம்ம கிருஷ்ணகிரி இது மாதிரிலாம் இருக்காது. நிறைய வந்துருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க ஜோடி இதெல்லாம். கண்டிப்பாக நாட்டு மாடு தனியாக வந்து ஒரு வீடியோஸ் எடுத்து போடுவோம். ஸோ அந்த அலிகாரே நம்ம சொல்லுவாங்க பாருங்க. அதெல்லாம் இது எப்படி இருக்கு பாருங்க, கொம்பு சூப்பராக இருக்கு.
ஸோ இன்னும் சரியாக தான் வரும் இதெல்லாம் கொம்பு. என்ன பல்லு வச்சிருச்சா இல்லை என்னன்னு தெரியல. ஹைட்டு கம்மியாக, இதை விட ஹைட்டெல்லாம் வரும். இதே பிரீட் நல்லா ஹைட்டாக வரும், கொம்பு நல்லா லென்த்தாக வரும். சரி ஓகே, அவ்வளோதான். லைவ் முடிச்சுப்போம். ஏன்னா வீடியோஸ் எடுப்போம் நம்ம. ஏன்னா சனா மாடு எடுக்கணும், நாட்டு மாடு எடுக்கணும், வளர்ப்புன்ற எடுக்கணும். ஸோ எல்லாத்தையும் எடுத்து அப்லோட் பண்ணுவோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஃபேஸ்புக், யூடியூப் ஸோ ரெண்டுத்துலையுமே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுன்னா நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
கொண்டு கொண்டு.